வந்து விளம்பரம் பண்ணும். ரேடியோவில் ஒரு விளம்பரம் போயிடுச்சு, நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க. ஒரு கோல் வரும், ஹலோ உண்டு, ஹலோ உண்டு, இவவும் ஹலோம்பா. ஒரு கிழவி ஆறு பிள்ளை டெலிஃபோன் இல்லைண்டு, பாட்டி தூங்கல்லையாண்டு, பாட்டி இன்னும் தூங்கல்ல. அதுக்கு அவர் சொல்லுவார், நெஞ்சா நொழும்பு கோயிலை கொளுத்தி வைக்க வேண்டியது தானே. அடே, நொழும்பு கோயிலுக்கு விளம்பரம் கள்ளத்தொடர்புடா. நான் என்ன சொல்ல வாரேன்டா, ஒரு விளம்பரம் எங்க போகுதுன்னு பாருங்களேன். ஒரு நொழும்பு கோயிலுக்கு விளம்பரம் பண்ணி அதை நொழும்புகளை நன்றாக அழிக்கக்கூடியது நெஞ்சா நொழம்பு கோயில் என்று சொல்ல வேண்டியதான். இது சமூகத்தில் எடுபடாது. அதை விட ஒரு ரெண்டு கள்ளக்காதல், கள்ளக்காதல்னா ஒன்றும் இல்லை, ஹலோ தான். அந்த வாய்ஸ் தான் கள்ளம். புருஷன் ஹலோன்னு தானே சொல்லுவான். புருஷன் கோல் எடுத்து ஹலோம்பா, பொண்டாட்டி கோல் எடுத்து ஹலோம்பா, கள்ளக்காதல் ஹலோம்பா. அப்ப கிழவிய நித்திரையாக்குறண்டா, நெஞ்சா நொழும்பு கோயில கொளுத்தி வைங்க. அப்ப நொழும்பு கோயிலுக்கு விளம்பரம் ஆபாசம். அப்ப எங்க போகுது பாருங்க விளம்பரம். எனவே மீடியாக்களின் ஊடாக ஒழுக்கம் குறைக்கப்படுகிறது.